நல்லா கவனிக்கிறீங்களா எல்லாரும்? தம்பி தம்பி நல்ல பல்ல அழகா இருக்கு, இங்க பாரு. சரியா? ஏன் அவனை மிரட்டுறீங்க? சரியா? தேவன் தம்முடைய சாயல்ல பூமியிலிருந்து மண்ணை எடுத்து அவன் ஒரு மனுஷனை உருவாக்கி தன்னுடைய சுவாசத்தை அவனுக்கு கொடுத்து அவனுக்கு ஆதாம்னு பேர் வச்சார். என்ன பேர் வச்சாரு? இப்ப ஆதாம் தனியா இருக்கிறத பார்த்து அவனுடைய விலா எலும்புல இருந்து ஒன்னை எடுத்து அதை ஒரு மனுஷியா உருவாக்கி அதுக்கு அந்த அந்த மனுஷிக்கு என்ன பேர் வச்சாருன்னா ஏவாள்னு பேர் வச்சாரு. என்ன பேர் வச்சாரு? இப்ப ரெண்டு பேருக்கும் ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னா ஒரு திருமணத்தை செய்து வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். தேவன் என்ன பண்ணாரு? ஆசீர்வதித்து அவங்கள பார்த்து சொன்னாரு, நீங்க பலுகி பெருகி பூமிய நிரப்புங்க. எல்லாம் அந்த பக்கம் போங்க, எல்லாம் உங்களை தான் பாக்குறாங்க, எல்லாம் உங்களை தான் பாக்குறாங்க. அந்த பக்கம் போங்க.
அழகா இங்கே வந்துடலாமா?
சொல்லுங்க, பலுகி பெருகி பூமிய நிரப்புங்க. ஏன் உங்களுக்கு இந்த கதையை சொல்றேன்னா, தேவன் அன்பாகவே இருக்கிறார். சொல்லுங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். எப்படிங்கிறத அந்த கதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப அவர் சொன்னாரு, நீங்க பலுகி பெருகி என்ன பண்ணுங்க, பூமியை நிரப்புங்க. இந்த மரம் செடி கொடி நம்ம பார்க்கறது எல்லாம் என்ன செஞ்சாரு தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தையினால இவைகள் எல்லாம் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, படைத்தார். சரி, அங்க கவனிங்க, எல்லாரும் இங்க கவனிங்கப்பா. அங்க என்ன பாக்குறீங்க? இங்க கவனிங்க எல்லாரும். சரியா? சொல்லுங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். இப்ப ஆண்டவர் வந்து அந்த மனுஷனை மனுஷிய படைத்து ஒரு தோட்டத்தை உண்டாக்குனாரு. அந்த தோட்டத்துக்கு பேர் என்னன்னா ஏதேன் தோட்டம். இந்த தோட்டம் பேர் என்னது? ஏதேன் தோட்டம். அம்மா அங்க பாருங்க, ஹலோ, அங்க இங்கேயும் நடமாடாதீங்க, உங்களை தான் பாக்குறாங்க எல்லா பிள்ளைங்களும். சரியா? அந்த தோட்டத்துல வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். நீங்க பலுகி பெருகி என்ன பண்ணுங்க, பூமியை நிரப்புங்க. இந்த தோட்டத்துல நிறைய மரம் இருக்கு. எவ்வளவு மரம் இருக்கு?
நிறைய
நிறைய மரம். ஆப்பிள் மரம், ஆரஞ்சு மரம், திராட்சை கொடி. உங்களுக்கு வேற என்ன பழம்லாம் தெரியும்? வாழைப்பழம், சப்போட்டா பழம். சொல்லுங்க, உனக்கு என்ன பழம் தெரியும்? நான் பழமே பார்க்கலங்க அப்படிங்கிறியா? மாம்பழம் சூப்பர். ஜோரா கைத்திருங்க பார்க்கலாம். காக்கா, காக்கா மறந்துட்டீங்களா? காக்கா. சரி, இத மாதிரி நிறைய பழ வகைகள் எல்லாம் ஆண்டவர் சொன்னார், நீங்க தோட்டத்தில் இருக்க எல்லாத்தையும் நீங்க புசிக்கலாம், ஆனா ஒரே ஒரு மரத்தினுடைய கனியை மட்டும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, புசிக்க கூடாதுன்னு சொன்னார். என்ன சொன்னாரு? ஒரே ஒரு பழத்தின் மரத்தினுடைய கனியை மட்டும் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. ஆனா இவங்க ஆண்டவர் பேச்சை கேட்காம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அந்த பழத்தை பறித்து அவங்க சாப்பிட்டதுனால, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவங்க மீறினதுனால அவர்கள் பாவம் செய்தார்கள். என்ன பண்ணாங்க? பாவம் செய்தாங்க. இன்னைக்கு பாருங்க, பாவம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி வெளிப்படுதுன்னா, சின்ன வயசா இருக்கிறாங்க, எல்லா அப்பா அம்மா என்ன சொல்றாங்க? நல்ல காரியங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? கெட்ட வார்த்தை பேசுறோம். என்ன பேசுறோம்? கெட்ட வார்த்தை யாராவது நமக்கு சொல்லி கொடுக்குறாங்களா? பொய் சொல்றோம், கெட்ட வார்த்தை பேசுறோம், திருடுறோம், அப்பா அம்மாவுக்கு பேச்சு கேட்க மாட்டேங்கிறோம், கீழ்ப்படியாம இருக்கிறோம், வீட்டுக்கு அடங்காம என்ன செய்யறோம்? அம்மா சொல்லுவான், டேய் அங்க போவாதன்னு சொன்னா நான் அங்கதான் போவேன்னு சொல்லி போறோம். இதெல்லாம் எதனுடைய விளைவுகள்னா பாவத்தோட விளைவு. அது மட்டும் இல்ல, தேவனோடு கூட அவங்களுக்கு இருந்த அந்த உறவு துண்டிக்கப்பட்டது. என்ன ஆனது சொல்லுங்க? என்ன ஆனது? துண்டிக்கப்பட்டது. யாரோட உள்ள உறவு? தேவனாகிய கர்த்தரோடு இருக்கிற அந்த உறவு அவர்களுக்கு துண்டிக்கப்பட்டது. இப்ப பாருங்க, பாவத்தினுடைய மரணம், பாவத்தினுடைய சம்பளம் மரணம். பாவம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்னைக்கு வெளிப்படுகிறது. இந்த பாவத்தை போக்குவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஏன் அப்படின்னா, தேவன் நம்மை நேசிப்பதனாலதான் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை நமக்காக, நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய பாவத்தை ஆண்டவர் மாற்றும்படியாக, நம்முடைய பாவத்திலிருந்து அவர் விடுதலை தரும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அதை தான் கிறிஸ்துமஸ்ல மாசத்துல என்ன பண்றாங்க? டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் சொல்லி எல்லாரும் கொண்டாடுறாங்க. கிறிஸ்துமஸ்னா என்னன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு பிறந்தார் என்பதை சொல்லக்கூடியதுதான் அந்த கிறிஸ்துமஸ். இயேசு ஏன் பிறந்தார்னா நம்மை நேசிப்பதனால. எல்லாரும் சொல்லுங்க, இயேசு என்னை நேசிக்கிறார், அதனாலதான் இந்த உலகத்திற்கு இயேசு பிறந்தார். ஏன் அப்படின்னா, தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் உங்களை என்னை அவர் என்ன செய்றாரு? நேசிக்கிறார். அதனாலதான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து அவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு அவருடைய ரத்தம் சிந்தி அவர் நமக்காக மரித்தார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அவர் மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்தார். மூன்றாம் நாளில் உயிரோடு கூட அவர் எழுந்து இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். யாரெல்லாம் ஆண்டவரே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னுடைய பாவத்தை மன்னிங்கன்னு யாரெல்லாம் நீங்க சொல்றீங்களோ, ஆண்டவர் இயேசு உங்க உள்ளத்திலே வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். சொல்லுங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதனாலதான் இயேசு நம்மை நேசிக்கிறார். சரியா? இயேசு யாரையுமே வெறுக்கிறது இல்லை. எப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான ஆளா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களையும் நேசிக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில குடியிலிருந்து அநேகர் விடுதலை பெற்றிருக்காங்க, செய்வினையிலிருந்து அநேகர் விடுதலை பெறுகிறாங்க இயேசுவை நம்பும் போது. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இயேசுவை நம்பினால் உங்களுடைய வாழ்க்கையையும் தேவன் ஆசீர்வதிப்பார். எல்லாம் அப்படியே மண்டி போடலாமா? எல்லாம் முழங்கால் போடுங்க, மண்டி போடுங்க பார்க்கலாம். எல்லாம் மண்டி போட்டு நம்ம இப்ப ஜெபம் பண்ண போறோம். யாருக்காக தெரியுமா? உங்க அப்பா அம்மாவுக்காக, உங்களுடைய படிப்புக்காக, எல்லாத்துக்காக நீங்க ஜெபம் பண்ண போறீங்க. எல்லாம் கண்ணை மூடிக்கோங்க, கை கூப்பிக்கோங்க. எல்லாரும் சொல்லுங்க, அன்புள்ள ஆண்டவரே, நீர் எங்களை நேசிப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எனக்காக அனுப்பினதற்காக நன்றி. அவருடைய ரத்தம் என் பாவத்தை நீக்கி சுத்தமாக்கட்டும். என் குடும்பத்தை ஆசீர்வதியும். எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க. நான் நல்லா படிக்க எனக்கு உதவி செய்யுங்க. நான் அப்பா அம்மா பேச்சை கேட்டு வாழ உதவி செய்யுங்க. என்னை ஆசீர்வதிங்க. எனக்கு நல்ல சுகம் தாங்க. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே எனக்கு நல்ல சுகம் தாங்க. ஆண்டவரே எனக்கு நல்ல படிப்பு தாங்க. எனக்கு நல்ல கீழ்ப்படிதலை தாங்க. எல்லாரும் கேளுங்க, ஏசப்பா என்னை ஆசீர்வதிங்க. என்னுடைய பாவத்தெல்லாம் மாற்றி போடுங்க. என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க. எங்களுக்கு நல்ல அறிவை தாங்க, நல்ல படிப்பை தாங்க. நாங்க நல்ல பிள்ளைகளா வளரணும். நாங்கள் வளரும் பொழுது பீடி சிகரெட் பழக்கத்திற்கு, பாக்கு போடுறது, இந்த வெத்தலை சீவ பழக்கத்துக்கு, சாராய பழக்கத்துக்கு நாங்க மாறி விடாதபடிக்கு நல்ல பிள்ளைகளா வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரலோக தேவனே, இந்த இடத்துல முழங்கால் படிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, இந்த பிள்ளைகளை நீ நேசிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இவருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள் நல்ல சுகத்தோடு பலத்தோடும் நீண்ட ஆயுசோடு வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளை முழுமையாக உம்முடைய கரத்திலே நாங்கள் தருகிறோம். தேவன் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய கிருபை நிறைந்த கரத்திற்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Are you ready? சொல்லுங்க.